ஒரு ஊரில் மீனாவும் அவங்க பையனும் ரெண்டே பேர் வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. அவங்களுக்குன்னு சொந்த பந்தம்னு யாருமே இல்லை.
இவ்வளோ நாள் நம்ம ஒரு இட்லி கடையில் வேலை செஞ்சுன்னு இருந்தோம். திடுதிப்புன்னு அவங்க காலி பண்ணின்னு ஊருக்கு போயிட்டாங்களே. இப்போ திடீர்னு வேலை தேடணும்னா யார் நமக்கு வேலை தருவாங்க? என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. நம்ம பையன் எதுக்கு வந்துன்னு இருக்கான்? ஏன்டா ஸ்கூலுக்கு இப்போதானே போனா, எதுக்குள்ள ஏன் திரும்பி வந்துன்னு இருக்க? ஏன் வயிறு ஏதாவது வலிக்குதா என்ன? எதுக்கு வந்திருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னா என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான எக்ஸாம், அதையும் எழுத விடலம்மா என்னைய. ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. என்கிட்ட வேற சுத்தமாக காசு இல்லை. சரி இருப்பா, வேலை ஏதாவது கிடைக்குமான்னு நான் இப்போவே தேடி பார்க்குறேன். ஏம்மா ஏதாவது வேலை இருக்காம்மா இங்கே? எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்லம்மா, நான் நல்லா செய்வேன். எனக்கு வேலை ஏதாவது போட்டு கொடுங்களேன். நானே மீன் வியாபாரம் பண்ணின்னு இருக்கேன். இங்கே என்னம்மா வேலை இருக்க போகுது? சின்ன சின்ன வேலைங்க தாம்மா இருக்கு. வேணும்னா அதை சரியா? ஆனால் சம்பளம் கம்மியாக தான் கொடுப்பேன், பார்த்துக்கோ. நீ எதிர்பார்க்குற அளவெல்லாம் வராது. மாதத்துக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் போட்டு கொடுக்குறேன். சரிண்ணா வா, நாளையிலேருந்து வேலைக்கு. அஞ்சாயிரம் ரூபாவா? ஐயோ வேணாம்மா, எனக்கு கட்டுப்படி ஆகாது. பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வேற கட்டணும். சம்பளம் தாம்மா ரொம்ப கம்மியாக இருக்கு. சரி நான் வரேன், வேற எதனா வேலை இருக்கான்னு தேடி பார்க்குறேம்மா. ஏன்னா ஏதாவது இங்கே வேலை இருக்கானா? எந்த வேலையாக இருந்தாலும் நான் செய்வேண்ணா. எனக்கு வேலை போட்டு கொடுங்கண்ணா. ஏதாவது ரொம்பவும் கஷ்டமாக இருக்குண்ணா, ஏதாவது வேலை போட்டு கொடுங்கண்ணா.
அப்படியா, சரி, பாத்திரம் கழுவுற வேலை தான் இருக்குது, அது சரியாம்மா. மாதத்துக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துட்றோம். இன்னும் நாங்கள் சொல்கிற சின்ன சின்ன வேலையை செய்யணும்.
எட்டாயிரம் ரூபாவா? இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருங்களேன். நான் எந்த வேலை இருந்தாலும் செய்கிறேன். எட்டாயிரம் ரூபாவே உனக்கு ஜாஸ்தி தான். கரெக்டாக வேலை செய்யணும். ஏமாற்றணும்னு நினச்சா அவ்வளோதான். வேலை ஒழுங்கா செய்யலைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவோம்.
அவங்களும் நான்வெஜ் கடையில் வேலைக்கு சேர்ந்தாங்க.
ஏம்மா எனக்கு ஒரு மட்டன் பிரியாணியும் ஆட்டுக்கால் சூப்பையும் பார்சல் பண்ணி கொடுமா கொஞ்சம் சீக்கிரமா.
ஏம்மா கவி, என்னென்னலாம் செலவுக்கு வேணுமோ நான் சீக்கிரமாக போய் வாங்கின்னு வந்துடுறேம்மா. கடையை மூடிட்டு சீக்கிரமாக வீடு வந்து சேரு. நேற்று நைட்டு சொன்ன லிஸ்ட்டு மட்டும் தானே, இன்னும் வேறு எதுனா இருக்கா?
இல்லை இல்லைங்க, நேற்று நைட்டு சொன்னேனே அது மட்டும்தான். கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வாங்க, ஃபங்க்ஷனுக்கு வேற போகணும். இங்கே என்ன லுக்கு, சீக்கிரமா அங்கே பாத்திரம்லாம் விளக்கு. திரு திருன்னு எங்கள் மூஞ்ச பாத்திரம் உட்காந்து இருக்கா? நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு வேற போனோம். இந்த வியாபாரத்தை கொஞ்சம் பார்த்துக்குவ, சீக்கிரமா விளக்கிட்டு வா. ஏம்மா யாருமே இவ்வளோ நேரம் ஆகியும் வியாபாரத்துக்கு வரலையே. இன்னும் ஒரு மூணு தட்டு பிரியாணி தாம்மா இருக்கு. அது வியாபாரம் ஆகிறதுக்கு லேட் ஆகும் போலியே. இல்லைன்னா நான் வேணும்னா எங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டேம்மா.
ஏதோ உங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போறியா? உங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போறதுக்கு தான் நான் இங்க செஞ்சு வச்சிருக்கேனா? என்ன அந்த மூணு தட்டையும் வியாபாரம் பண்ணிட்டு போ. அதுக்கு தானே உனக்கு சம்பளம் கொடுத்து நிக்க வச்சிருக்கிறது. அந்த மூணு தட்டையும் வியாபாரம் பண்ணிட்டு எல்லா பாத்திரத்தையும் வலிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள வச்சுட்டு போயிடு. சாவி நீ ஏன் எடுத்துன்னு போயிட்டு நாளைக்கு சீக்கிரமா வந்து கொடு, சரியா?
மீனாவும் எவ்வளோ நேரம் நின்றுன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மூணு தட்டு வியாபாரத்தையும் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போனாங்க.
ஏம்மா இவ்வளோ லேட்டு? எனக்கு எவ்வளோ பசிக்குது தெரியுமா? இதுக்கப்புறம் நீ எப்போ செஞ்சு எனக்கு கொடுக்கறது? எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, கொஞ்சம் சீக்கிரமா போய் செஞ்சுனுவாமா. நீ இதுக்கு முன்னாடி இட்லி கடையில் வேலை செஞ்சுன்னு இருந்தல, அப்போ அவங்க இட்லியெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த கடைக்காரர் எதுவும் கொடுத்து அனுப்புறது இல்லையாம்மா? வெறும் கையை வீசின்னு வர எதுவும் கொடுக்கலையா நமக்கு? இல்லைப்பா, இந்த கடைக்காரர் ரொம்பவும் மோசம், ரொம்பவும் திமிரா இருக்காங்க இவங்க. எதுவும் கொடுக்கறது இல்லை, அவங்க கொடுக்க கட்டி போறாங்க. இரு ஒரு அஞ்சாறு நிமிஷம் நான் போய் செஞ்சு எடுத்துன்னு வரேன்.
மீனா வீட்டுக்கு ரொம்பவும் டயர்டாக வந்தாங்க. அவங்க பையனுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. மீனா ரொம்பவும் கஷ்டப்பட்டுன்னு இருந்தாங்க. யாருக்கும் சொல்லவும் முடியல. அடுத்த நாளும் மீனா கடைக்கு போனாங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்பவும் லேட் ஆயிடுச்சு.
என்ன இது இவ்வளோ நேரம் ஆகியும் அம்மா வீட்டுக்கு வரவே இல்லையே. சரி என்னன்னா நம்ம போய் பார்த்து நானும் வந்துடுவோம். ரொம்பவும் பசிக்குது, என்னதான் பண்ணின்னு இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வருவோம் நம்ம. அம்மா ஏம்மா இவ்வளோ நேரம் ஆகியும் வீட்டுக்கு வரவே இல்லை? எனக்கு ரொம்பவும் பசிக்குதுமா, கொஞ்சம் சீக்கிரமா வாமா வேலையில இருந்து. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்பா. நான் உனக்கு சாப்பிட்றதுக்கு பிரெட் வாங்கி வச்சிருக்கேன் பாரு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன், போய் பத்திரமா உக்காந்து சாப்பிட்னுறேன். யார் அந்த பையன்? என் பையன் ஸ்கூல் ட்ரெஸ் மாதிரியே இருக்கு. என் பையனும் இதே ஸ்கூல் ட்ரெஸ் தாம்மா போட்டுன்னு இருப்பான். யார் அந்த பையன்? அவன் என் பையன்தாம்மா. அவனும் அந்த கோயில் பக்கத்துல இருக்க ஸ்கூல் அங்கதான் படிச்சுன்னு இருக்கான். ரொம்பவும் நல்லா படிக்கிற பையன்மா. எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அவனை நல்லா படிக்க வச்சிடணும். அவனுக்கு நல்லா படிப்பும் ஏறுது, அதனால தான் கஷ்டப்பட்டாவது அவனை படிக்க வைக்கலான்னு படிக்க வச்சுன்னு இருக்கேம்மா. எது உன் பையன் அந்த ஸ்கூல்ல படிக்கிறானா? இந்த கடையோட ஓனர் நான். என் பையனும் அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான். இந்த கடையோட வேலைக்காரி நீ. உன் பையனும் அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறானா? ஒழுங்கா உன் பையனை கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை வேற எதனா ஸ்கூல்ல போடு. இல்லைன்னா உன்னை வேலையை விட்டே தூக்கிடுமா பார்த்துக்கோ. நான் எந்த ஸ்கூல்லையும் மாத்தலை, என் பையன் அந்த ஸ்கூல்ல தான் படிப்பான். இன்னும் கொஞ்சம் வருஷம்தான் கஷ்டப்பட்டேனா அதுக்கப்புறம் என் பையன் நல்ல நிலைமைக்கு வந்துடுவான். நான்லாம் மாத்தலை. அப்பனா ஒழுங்கா வேலையை விட்டு போயிடு நீயே. உன் தகுதி என்ன, என் தகுதி என்ன? வேலைக்காரியோட பையனும் அதே ஸ்கூலு, ஓனரோட பையனும் அதே ஸ்கூலு. நான் என்ன நினைக்கும் அந்த ஊர் என்ன? ஒழுங்கா இங்கிருந்து போயிடு.
எங்கம்மா அந்த மீனா இன்னைக்கு வேலைக்கே வரலையா? அவங்க நல்லதானே வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க, ஏன் இன்னமும் வரல? போய் கூட்டினானா வரட்டா, வேலை வேற ரொம்ப இருக்கு.
இல்லைங்க, நான் அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டேன். நம்ம பையன் படிக்கிற ஸ்கூல்ல அவங்க பையன் படிச்சுன்னு இருக்காங்க. இந்த ஊர் ஜனங்க என்ன சொல்லுவாங்க நம்மள? நமக்கே போட்டியா அவ செயல்பட்டுன்னு இருக்காங்க. அவ வேணாம் நமக்கு.
சரி போட்டு விடுமா, நீ சொன்னா எல்லாம் சரியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மீனா எங்கெங்கேயோ வேலைக்கு தேடி பார்த்துன்னு இருந்தாங்க.
அக்கா, அன்னைக்கு நான் வந்தேனே, என்ன ஞாபகம் இருக்காக்கா? ஏதாவது வேலை இருந்தா கொஞ்சம் போட்டு கொடுங்களாங்க்கா. ம் ஞாபகம் இருக்குமா. இன்னுமா உனக்கு வேலை கிடைக்கல? நானும் வேலைக்கு ஆள் தேடின்னு தாம்மா இருக்கேன். இவ்வளோ நாளும் நான் மீன் மட்டும்தாம்மா விற்றுன்னு இருந்தேன். இப்போ நண்டு எறா என்னென்னவோ விற்க ஆரம்பிச்சிட்டோமா. வா வா, உனக்கே வேலை போட்டு கொடுக்குறேன், நீயே வேலை செய்வ. ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துட்றேன் வாமா, வேலை நிறையா இருக்கு. எவ்வளோ பேரை கேட்டு பார்த்துட்டேன், யாரும் வரலம்மா. உன் அட்ரஸ் வேற எனக்கு தெரியல. சரி சரி வா, இன்னில இருந்தே செய்ய ஆரம்பிச்சிடுவேன்.
மீனாவும் கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சு அவங்க பையனை ரொம்பவும் நல்லாவே வளர்த்து படிக்கவும் வச்சாங்க. கொஞ்சம் வருஷம் ஆனதுக்கப்புறம் மீனாவோட பையன் அந்த மாவட்டத்துக்கே கலெக்டராக ஆனாங்க. அப்போவும் மீனா அந்த மீன் கடைக்கு வேலைக்கு போயின்னு தான் இருந்தாங்க. எவ்வளோதான் அவங்கக்கிட்ட பணம் இருந்தாலும் அவங்கக்கிட்ட அந்த பொறாமையும் திமிரும் இல்லை. நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு யார்கிட்டையும் பெருமையாக சொல்கிறதும் இல்லை. பணம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் இருந்தாங்க. அவங்க பையன் கலெக்டராகி அந்த ஊருக்கே பெருமையாக சேர்த்தாங்க. மீனாக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது, இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிடுச்சுன்னு. ஆனால் கவிதாவோட பையன் அவங்க அப்பாவோட பிஸ்னஸை எடுத்து அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்க கிட்ட கடைசி வரையும் அந்த திமிரும் பொறாமையும் அவங்கள விட்டு போகவே இல்லை. ஒருத்தர் செய்கிற தொழிலையும் அவங்க இருக்கிற நிலைமையையும் நம்ம கிண்டல் பண்ணால் அது கடைசியில் நமக்கே வந்து சேரும். ஆள் பார்த்து எடை போடக்கூடாது. இதுக்கு தான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.